இரவு நேர பரிசுத்த ஆவியின் அற்புத ஆராதனை, சகல பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வல்லமை மிக்க பிரார்த்தனை. பரிசுத்த ஆவியானவரே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்த இறுதி நாட்களில் என் இருதயத்தின் பாரங்களை உம் பாதத்தில் இறக்கி வைத்து உம்மை ஆராதிக்கிறேன். மரண இருள் போன்ற சூழ்நிலையிலும் சத்துருக்களின் மிரட்டலிலும் தன் கவலைகளை ஒரு கடிதத்தைப் போல தேவாலயத்தில் விரித்து வைத்து போராடி ஜெபித்த எசேக்கியா ராஜாவைப் போல நானும் இன்று என் கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிறேன். அவர் பெரிய காரியங்களையும் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எண்ணிறந்த அற்புதங்களையும் செய்கிறார். யோபு ஒன்பது பத்து என்ற உன்னத வாக்குத்தத்தத்தின்படி என் அறிவுக்கு எட்டாத சிக்கல்களிலும் தீர்க்கவே முடியாது என்று நான் அஞ்சும் கடன் சுமைகளிலும் இன்று இரவு ஒரு தெய்வீக தலையீட்டை தாரும். எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு அவனுடைய ஆயுளை கூட்டி சத்துருவின் சேனையை ஒரே இரவில் அழித்தது போல இன்று என் வாழ்வை சூழ்ந்திருக்கும் போராட்டங்களை நிர்மூலமாக்கி நான் இதுவரை கண்டிராத ஒரு புதிய விடுதலையை இன்று நள்ளிரவிலேயே கட்டளையிடுவீராக. அதிசயங்களின் நாயகரே, இந்த அமைதியான நிஷியில் என் ஆத்துமா உம்முடைய அன்பில் இளைப்பாறட்டும். என் சரீரத்திலும் பொருளாதாரத்திலும் ஒரு புது யுகம் இன்று பிறக்கட்டும். உன் இருள் மத்தியானத்தைப் போல பிரகாசிக்கும், நீ தெளிவடைந்து விடியற்காலத்தைப் போல இருப்பாய். யோபு பதினொன்று பதினேழு என்ற மகா வல்லமையுள்ள வசனத்தின்படி என் வாழ்வின் இருண்ட பகுதிகளை இன்று மதிய சூரியனைப் போல வெளிச்சமாக மாற்றுவீராக. எசேக்கியாவைப் போல மனமுடைந்து அழுத என் நாட்களை முடிவுக்கு கொண்டு வந்து என் ஆரோக்கியத்தை மீட்டுத் தந்து நான் இழந்த கௌரவத்தையும் மகிழ்ச்சியையும் இரட்டிப்பாக திரும்ப கிடைக்கச் செய்வீராக. நான் உறங்கும் இந்த வேளையில் பரிசுத்த ஆவியின் அக்கினி என் இல்லத்தை சூழ்ந்து கொள்ளட்டும். நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி நாளை நான் எட்டும்போது ஒரு மாபெரும் அற்புதத்தின் சாட்சியாகவும் புதிய பெலத்தோடும் நான் விழித்தெழ கிருபை செய்வீராக. ஆமேன். எசேக்கியா ராஜாவின் ஜெபத்தை கேட்டு அதிசயங்களைச் செய்த அதே தேவன் இன்று இந்த இரவு ஜெபத்தின் மூலம் உங்கள் வாழ்வின் சகல சிக்கல்களையும் ஒரு நொடியில் மாற்றிப் போடுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.